நைமிசாரண்யம் அப்படிங்கிற தலத்துக்கு ஏன் நைமிசாரண்யம்ங்கிற பேரு வந்தது தெரியுமோ? அதுக்கு ஏன் நைமிசாரண்யம்ங்கிற பேர் வந்ததுன்னா, தேவர் தேவாசுர யுத்தம் நடந்த போது தேவர்கள் வந்து அசுரர்களை ஒரே நிமிஷத்துல வந்து வென்று விட்டார்களாம், கொன்று வென்று விட்டார்களாம். அதனால வந்து அது நைமிசாரண்யம். எந்த இடத்துல ஒரே நிமிஷத்துல தேவர்கள் அசுரர்களை வென்றார்களோ அதனால அந்த இடத்திற்கு நைமிஷ அரண்யம் அப்படின்னு பேருன்னு வராக புராணம் சொல்றது. இன்னொரு ஃபேக்ட் என்னன்னா, பிரம்மாஜி வந்து அவர் என்ன பண்ணாராம், சூரியனை மாதிரி இருக்கிற ஒரு சக்கரத்தை எடுத்து வீசினாராம். மனோமயமான ஒரு சக்கரத்தை சிருஷ்டி பண்ணி அதை வந்து அதை வீசும்போது அதனுடைய முனை இருக்குல்ல, அதுக்கு நேமின்னு பேரு. அந்த முனை எந்த இடத்தில் போய் தெரிக்கிறதோ அந்த இடம் வந்து தபசுக்கு சிறந்த இடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அது தெரித்து விழுந்த இடம் இந்த அரண்யம். அந்த நேமி தெரித்த அரண்யமா இருக்கிறதுனால இதுக்கு நைமிசாரண்யம் என்று பெயர் அப்படிங்கிறத வாயு புராணம் சொல்றது. ஸோ இதெல்லாம் வந்து மற்ற புராணங்கள்ல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அபவுட் Naimisharanyam.